சிவாய நம. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 63 நாயன்மார்களில் முதன்மை நாயன்மாரான திருநீலகண்ட நாயனார் வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து தில்லையில் குயவர் குலத்தில் வந்து அவதரித்தார். சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு பக்தியோடு இருப்பார். திருநீலகண்டம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து எப்பொழுதும் மனதார மகிழ்ச்சியோடு உச்சரித்து கொண்டு இருப்பார். அவர் குலித்தொழிலோடு திருவோடு செய்து சிவனடியார்களுக்கு வந்து விற்றுக்கொண்டு தன் மனைவியுடன் இல்லற வாழ்வில் வந்து ஈடுபட்டிருந்தார். ஒரு நாள் அவரோட இளமையின் ஆதிக்கத்தினால அவர் வந்து பரத்தையிடம் போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்தார். அப்போம்போது அவரோட மனைவியோட சேர நினைக்கும் போது இந்த செயல் வந்து மனைவிக்கு தெரிந்து விட்டது. தெரிந்தவுடன் மனைவி சொன்னார், எம்மை தீண்டாதீர், இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்றார். திருநீலகண்டம் என்றால் திருநீலகண்ட நாயனாருக்கு மிகவும் பிடித்த ஒரு வார்த்தையாகும். அப்படி சொன்னதாலும் எம்மை அப்படிங்கிற பொருள் வந்து பன்மையில் கூறியதாலும் அவரோட மனைவியை மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பெண்களையும் மனதாறு நினையாது வாழ்ந்து கொண்டிருந்தார். இந்த நிகழ்வு வந்து பிறர் யாருக்குமே தெரியாமல் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே நடந்து இவங்க ரெண்டு பேரும் முதுமை அடைந்திருந்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் வந்து நீலகண்டரோட பெருமையை வந்து உலகறிய செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சிவபெருமான் வந்து கோவணம் அணிந்து திருநீர் பூசிக்கொண்டு நீலகண்டரோட இல்லத்துக்கு வராரு. அப்படி வரும்போது ஒரு திருவோட்டை வந்து நீலகண்டர்கிட்ட கொடுத்து இதை பத்திரமாக வைத்திருங்க, நான் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கிறதே அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் அதை குயவர் எடுத்துக்கொண்டு பத்திரமா ஒரு இடத்துல வச்சிருப்பாரு. சிவபெருமானோட லீலையால் சிவபெருமான் வந்து அதை மறைத்து வச்சிருவார். சில நாட்களுக்கு பிறகு வந்து சிவபெருமான் வந்து அதை கேட்கும்போது குயவர் அந்த இடத்துல போய் பார்ப்பார். அப்போது அந்த திருவோடு இருக்காது. சிவபெருமானிடம் வந்து சொல்லுவார், நீங்கள் கொடுத்த திருவோடு என்கிட்ட இல்லை, நான் உங்களுக்கு புது திருவோடு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொல்லும்போது சிவபெருமான் என்ன செய்வார்னா, நீங்கள் பொன்னால் செய்த திருவோடு கொடுத்தாலும் எனக்கு திருவோடு வேண்டாம், எனக்கு என்னோட திருவோடு தான் வேணும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நீங்கள் திருவோடு தொலைஞ்சிட்டு அப்படின்னு நீங்கள் உண்மையை தான் சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் பையனை கூப்பிட்டு வந்து குளத்துல வந்து சத்தியம் பண்ண சொல்லணும் அப்படின்னு சொல்லுவார். குயவருக்கு வந்து கல்யாணம் மட்டும்தான் ஆகியிருக்கே தவிர குழந்தை பிறக்கவில்லை. இதை வந்து சிவபெருமான் அந்த அந்தணர்கிட்ட சொல்லுவார். அந்த அந்தணர் வந்து அப்போ உங்களோட மனைவியை கூப்பிட்டு வந்து மனைவியை கையை பிடிச்சி குளத்துல சத்தியம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போம்போது சில சபதத்தினால நான் என்னோட மனைவியை வந்து தொடலை, அதனால் தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொல்லும்போது அந்த சிவபெருமான் வந்து அந்த தில்லைவாழ் அந்தணர்களிடம் வந்து முறையிட்டார். இப்படி முறையிட்டோன்னே அந்தணர்கள் வந்து குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது குயவனார் வந்து அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனைவியை கூட்டு வராங்க. எங்கன்னா திருப்புலிச்சுரத்து திருக்குளத்துக்கு கூட்டு வந்து ஒரு மூங்கில் தண்டின் இருமுனைகளில் வந்து அங்குட்டு குயவரும் இந்த சைடு வந்து அவர் மனைவியும் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போம்போது அந்த சிவயோகி என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பேரும் கையை பிடித்து தான் மூழ்க வேண்டும் அப்படின்னு கூறும்போது அவர் தன் வாழ்வில் கடைபிடித்த அந்த சத்தியத்தை அனைவருக்கும் வெளிப்படுத்திய பின் அவங்க வந்து மூங்கில் கொம்பை பிடித்தவரை அவங்க அந்த குளத்துல வந்து மூழ்கி எந்திரிச்சாங்க. அப்படி மூழ்கி எந்திக்கும் போது அவங்களுக்கு வந்து தேவர்கள் மலர்மழை பொழிந்தனர். இருவருமே எழுந்திக்கும் போதுமே இளமையுடன் வெளிவந்தனர். சுவாமி நந்தியம்பெருமான் மீது எழுந்தருளி இருவருக்கும் இவ்விளமையுடனே என்றும் நம்முடன் சிவலோகத்தில் இருப்பீராக என்று அருளினர். திருவருளால் இருவரும் சிவபெருமான் திருவடியில் சேர்ந்தார்கள். இதுதான் திருநீலகண்ட நாயனார் வரலாறு.